பிரபஞ்சம் முழுவதும் சாற்றவும் உயிர்குலத்திற்காய் உருகி உருகி செயல்.
திருவாரூரில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்.
அவர்களின் திருக்கரங்களால் இதோ ஏற்றுகிறார்கள்.
மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் இன்று நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது.
Our Honorable District Collector is now hoisting the national flag.
இதில் திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் உள்ளிட்ட அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து உலாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆதரம் என்று வணங்கேனோ என்று நாமெல்லாம் தேசிய கொடியை நோக்கி நம் Tamil மக்களே போற்றும் நம் ஆட்சியர் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து.
அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவரும் தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்திய பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் ஆகியோர் ஆயுதப்படை காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை பார்வையிட்டனர்.
விண்ணை எட்டி மூவர்ண கொடி பட்டொளி வீசி பறந்திட வானம் முழுதும் சூரிய கதிர்கள் சுதந்திர காற்றை நமக்கு
தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்க ஆயுதப்படை வீரர்கள் மரியாதை செலுத்தினார்கள்.
வெள்ளொளியோடு காட்டிட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களும் அந்த அணிவகுப்பை கண்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் சமாதான புறாக்களை வானில் பறக்கவிட்டனர்.
அணிவகுப்பை கண்டு விழாமேடை வெண்மை தூய்மை மட்டுமல்ல, நம்முடைய அமைதியின் சின்னம். உலக நாடுகள் அனைத்திலும் சமாதானமாய் வாழ்ந்து நம் நல்லரசை வல்லரசாக்குவோம் என்ற கொள்கையோடு புறா அடுத்து திரு எஸ் கேசவராஜ்,
திருவாரூர் மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய காவல் அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நற்சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார்.
திருவாரூர் தாலுகா காவல் நிலையம்.
அரசு சார்பில் பல்வேறு துறைகளின் மூலம் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது.